அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் தம்பி தங்கைகளுக்கும் என்னுடைய முதன்மை வணக்கம். கடந்த செப்டம்பர் பதினொன்னாம் தேதி பரமக்குடியில தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு மாலை அணிவிக்கிறதுக்காண்டி போயிருந்தோம். ஆஹ் எங்க அப்பா பசுபதி பாண்டிய ஐயாவோட மகள் சந்தனப்பிரியா, என் தங்கை சந்தனப்பிரியா அவங்களோட நாங்க போயிருந்தோம் மாலை அணிவிக்கிறதுக்காண்டி. அவ்வளவு மரியாதையும் அன்பும் பாதுகாப்பும் நிறைந்த ஒரு கூட்டத்தை வந்து நாங்க அன்னைக்கு தான் பார்த்தோம். ஆஹ் எங்க அப்பா பழனி பாபா சொன்ன மாதிரிதான், எப்படி பசுபதி பாண்டி ஐயாவும் எங்க அத்தா பழனி பாபாவும் இறுதி வரை நட்போடு இருந்தாங்களோ அதே நட்பும் எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் சரி தேவேந்திர குல சொந்தங்களும் சரி இறுதி வரை அந்த நட்போடு இருப்போம்னு சொல்லிட்டு நான் இந்த பகிரி வாயிலாக நான் கண்டிப்பா சொல்றேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்த அத்தனை தேவேந்திர குல சொந்தங்களுக்கும் என்னுடைய தம்பி தங்கைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
பசுபதி பாண்டியனை விடுதலை பண்ணலைன்னா ஒரு பத்து கிராமத்துல முஸ்லிம்களை கூப்பிட்டு வந்து நெல்லை மாவட்டத்துல வச்சிருங்க. இதுதான் சரியான குண்டு நம்ம வைக்கிறது. வக்கால ஓலிகளுக்கு வயித்தை புடிச்சிட்டு கலக்கம், வயித்தை புடிச்சு கலக்கம். என்ன attention of special branch detachment இருந்தா குறிச்சுக்கோங்க. தேவேந்திர குல வெள்ளாள குடிமக்கள் பெருமக்கள் உங்களுடைய சகோதரர்களாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் குமுறும் நெஞ்சங்களுக்கு, அவர்கள் குருதி வடியும் நெஞ்சங்களுக்கு, அவர்கள் உள்ள சூட்டுக்கு நீ உண்மையாலுமே காயமாற்ற, உண்மையாலுமே களிம்பு தர விரும்பினால் அவர்கள் தன் இனத்தின் விடுதலைக்காக பாடுபடக்கூடிய நேர்மையான தூய்மையான தலைவன் என்று ஏற்றுக்கொண்ட பசுபதி பாண்டியனை சிறைமிட்டு வெளியே அனுப்பிவிடு.